ஆப்பிள் நிறுவனத்தை தொடர்ந்து சாம்சுங் நிறுவனத்திற்கு மிரட்டல் விடுத்த டிரம்ப். அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கும் நாடுகளுக்கு எதிராக பரஸ்பர வரி விதிக்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து நாடுகளுக்கும் எதிராக வரி விதிப்பு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். சீனா மட்டுமே பதிலடி கொடுக்கும் வகையில் பதில் வரி விதிப்பை வெளியிட்டது. மற்ற நாடுகள் அனைத்தும் ஆலோசனை நடத்தி வந்தன. இதனைத் தொடர்ந்து 90 நாட்களுக்கு வரி விதிப்பை டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தி வைத்தார். ஒவ்வொரு நாடுகளுடனும் வரி விதிப்பு குறித்து அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இதற்கிடையே இந்தியாவில் ஐபோன்களை தயாரிக்க வேண்டாம், அப்படி தயாரித்தால் 25% வரி விதிக்க நேரிடும் என ஆப்பிள் நிறுவனத்திற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மிரட்டல் விடுத்திருந்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இந்தியாவில் ஐபோன்களை தயாரிக்காதீர்கள், அப்படி தயாரித்தால் 25% வரி விதிக்க நேரிடும். இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை குறைத்து அமெரிக்காவின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். இந்தியாவிலோ அல்லது வேறு எந்த நாட்டிலோ ஐபோன்கள் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு அனுப்புவதை விரும்பவில்லை. அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் ஐபோன்கள் அமெரிக்காவிலேயே தயாரிக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஐபோன் நிறுவனத்தை தொடர்ந்து அதன் முக்கிய தொழில் போட்டியாளரான சாம்சுங் நிறுவனத்திற்கும் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து ட்ரம்ப் வெள்ளை மாளிகை நிருபர்களிடம் பேசுகையில், வரி விதிப்பு ஆப்பிள் நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, சாம்சுங் மற்றும் இது போன்ற பொருட்களை உற்பத்தி செய்யும் எந்த நிறுவனத்திற்கும் பொருந்தும். இல்லையெனில் அது நியாயமாக இருக்காது. அவர்கள் இங்கு தொழிற்சாலை அமைத்தால் வரி இருக்காது. இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் நோக்கம் கொண்டது என்று தெரிவித்துள்ளார். சாம்சுங் நிறுவனம் தனது ஸ்மார்ட் போன்களை முக்கியமாக வியட்நாம், இந்தியா, தென்கொரியா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளில் உற்பத்தி செய்கின்றது. இந்த வரி விதிப்பு குறிப்பாக வியட்நாமில் உற்பத்தி செய்யப்படும் சாம்சுங் ஸ்மார்ட் போன்களுக்கு 46% வரி விதிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.